Des
கலாநேசன் தம்பதிகளின் புதல்வன் ஹர்ஷித் ஆறு வயது கொண்டவர். இவர் மனித அவயங்களின் பெயர்களை அனைத்து பெயர்களையும் மூன்று நிமிடத்திற்குள் கூறும் ஒரு தன்மையை கொண்டவர். இது உலக சாதனை என்றே கூற வேண்டும். அவ்வாறான இந்த சிறுவன் ஹர்ஷித் அவர்களுக்கு சோழன் உலக சாதனை புத்தகத்திலே அவருக்கு இடம் கிடைக்கின்றது. கிடைத்து கிடைக்க அனைத்து ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன. இவரின் இந்த திறமையை மென்மேலும் வளர்த்தெடுக்க நாங்கள் எம்மால் அனைத்து முடிந்த அனைத்து உதவிகளை மேற்கொள்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்ற விடயத்தை கூறிக்கொண்டு அவருக்கான பாராட்டுதல்களை இப்பொழுது வழங்குவதற்கு நாங்கள் தயாராக. அவரோட உயரமாக இருக்கு.